கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் அதன் 7ஆம் வசனம். உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். பாருங்க, இந்த வார்த்தை எங்கே எப்பொழுது சொல்லப்பட்ட வார்த்தை என்று பார்க்கும் பொழுது, கர்த்தர் மோசேக்கு தம்முடைய நாமத்தை அறிமுகப்படுத்தி அந்த நாமத்தை விளக்கப்படுத்துகிறார். ஏகோவா என்பது என்னுடைய நாமம் மோசே. அந்த ஏகோவா என்கிற நாமம் வெளிப்படும் பொழுது உங்கள் வாழ்க்கையில என்னென்ன நடக்கும் என்று சொல்லி சில காரியங்களை சொல்லும் பொழுது இந்த நான் வாசித்த வசனத்தையும் கூட கர்த்தர் சொல்லுகிறது நீங்கள் பார்க்க முடியும். அவர் என்ன சொல்லுகிறார்? ஏகோவா என்கிற அந்த நாமம் வெளிப்படும் பொழுது ஒரு காரியம் நடக்குமா? அது என்ன? உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாக இருப்பேன். அதாவது நம்மை தம்முடைய சொந்த ஜனமாக சேர்த்து கொண்டு நமக்கு தேவனாக இருப்பாராம். ஏன் அது நடக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ஏகோவா கர்த்தர் என்கிற நாமத்திற்குள்ள என்ன மறைந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எபிரேய பதத்தில் 4 எழுத்துக்களை கொண்டு அந்த யாஹ்வே ஏகோவா என்கிற வார்த்தை அமைக்கப்பட்டிருக்குது. யோத் ஹே வாவ் ஹே. நான் அநேக முறை சொல்லியிருக்கிறேன். அதற்கு அர்த்தம் கை ஆணி, கையை பார் ஆணியை பார், கை பார் ஆணி பார் அப்படின்னு வரும். அதாவது கையை பார் ஆணியை பார். யாருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்டது. இது எதை காட்டுகிறது அந்த நாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை மீட்கும்படி சிலுவை மரணத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து மீண்டும் உயிரோடு எழுந்ததை காட்டுகிறது தான் இந்த ஏகோவா என்கிற நாமம். எனவே இந்த நாமம் வெளிப்படும் பொழுது என்ன நடக்குமா? உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாக இருப்பேன் அப்படின்றாரு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறாங்களோ அவங்களையெல்லாம் தேவன் என்ன பண்றாராம்? தமக்கு ஜனமாக சேர்த்து கொண்டு அவர்களுக்கு தேவனாக இருக்கிறாராம். இதைத்தான் நாம் யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல நம்பிக்கையுள்ளவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய ஜனங்கள், அப்படின்னா தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ரட்சிப்பு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நிறைவேற இந்த ஏகோவா தேவன் வெளிப்பட்டிருக்க வேண்டும். அவர் நம்ம வாழ்க்கையில வெளிப்பட்டதுனால தான் இன்னைக்கு அந்த ரட்சிப்பு நமக்குள்ள வந்திருக்கு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ரைட். அப்போ இந்த நாமம் வெளிப்படும் பொழுது அடுத்து இன்றைக்கு நமக்கு என்ன நடக்க போகிறது?
நாம் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டு விட்டோமே, இன்னைக்கு எனக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். அதாவது சில சுமைகளை, சில பாரங்களை இந்த எகிப்து உங்கள் மேல் சுமத்தி இருக்கிறது. இந்த உலகம் உங்க மேல நீங்க தாங்க முடியாத சில சுமைகளை சுமத்தி உங்களை ஒரு அடிமைத்தனத்திற்குள்ளாக வைத்திருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இந்த மீட்பின் கன்மலையாகிய யெகோவா என்கிற நாமம் வெளிப்பட்டிருக்கிறதுனால அந்த சுமைகளை எல்லாம் கர்த்தர் என்ன பண்ண போகிறார்? நீக்க போகிறார். நம்ம புதிய ஏற்பாடு அதுதான் வாசிக்கிறோம். என்னுடைய நுகத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க, என்னுடைய நுகம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும், உங்க நுகத்தை நான் சுமக்கிறேன்றாரு. வருத்தப்பட்டு பாரத்தை நீங்க சுமக்க வேண்டாம், உங்க பாரத்தை நான் சுமக்கிறேன் அப்படின்றாரு. இங்க பாருங்க என்ன சொல்லியிருக்கிறாருன்னு, அந்த கிறிஸ்து வெளிப்படும் பொழுது என்ன நடக்கிறதா, உங்க மேல எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி கர்த்தர் உங்களை விடுதலை செய்கிறார் என்பதை அறிந்து கொள்வீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுமைகளை நீக்க போகிறார்னு அர்த்தம். சுமைகளை நீக்கின பின்பு நீங்க அறிந்து கொள்வீங்க, உங்கள் தேவன் உங்களுக்கு உதவி செய்து இந்த சுமைகளை உங்களை விட்டு நீக்கினார் அப்படின்னு சொல்லி. கடந்த நாட்கள்ல எந்த சுமையை பார்த்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? ஒருவேளை அது கடன் சுமையாக இருக்கலாம், இல்லை சில மனிதர்களை உங்க மேல சுமத்தி இருக்கலாம். அதாவது இவங்களை இனிமேல் நீ தான் பராமரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சில மனிதர்களை உங்க மேல சுமத்தி இருக்கலாம். உங்களுக்கு அது தாங்க முடியாததா, அதை செய்ய முடியாததா இருக்கலாம். இல்லை குடும்ப பாரம் உங்க மேல மொத்தமா வைக்கப்பட்டிருக்கலாம். அதாவது இந்த குடும்பத்தை இனி மொத்தமாக நீ தான் பார்த்தாகணும், உன்னுடைய ஒரு சம்பாத்தியத்தில் தான் முழு ஃபேமிலி ரன் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலாக அது இருக்கலாம். அது எந்த விதமான சுமையாக பாரமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் சகிக்க வேண்டிய பாரமாக அது இருக்குமானால் அதை சகிக்க தேவையான பெலனையும் சத்துவத்தையும் அதற்குண்டான எல்லா அனுகூலங்களையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் சகிக்க தேவையில்லாத பாரங்களாக அவைகள் இருக்குமானா, புரியுற மாதிரி சொல்லணும்னா, எகிப்து சுமத்தின பாரம், பாவம் என்கிற அடிமைத்தனம் உங்க மேல சுமத்தி வைத்திருக்கிற பாரமாக அது இருக்குமானால் அந்த பாரத்திலிருந்து உங்களை விடுதலை செய்ய யெகோவா என்கிற நாமத்தை கொண்ட கர்த்தர் வெளிப்பட்டிருக்கிறார். அதாவது உங்களுக்காக சிலுவையில் அந்த பாரத்தை சுமந்த கிறிஸ்து வெளிப்பட்டிருக்கிறார். எனவே அந்த பாரத்திலிருந்து நீங்கள் நிச்சயமாய் நீக்கப்படுவீர்கள். விடுதலையான ஒரு வாழ்வை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்களிக்கிறார். நம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் சுமைகளை நீக்கி எங்களை விடுதலையாய் வாழ பண்ணுகிற உங்கள் மகிமை இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற அத்தனை பேரோட வாழ்க்கையிலையும் அவங்க பாரங்கள் நீக்கப்பட்டு ஆண்டவரே விடுதலையாய் உம்மை தொழுது கொள்ள தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.